இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் மாதம் நான்காம் திகதி இன்று. இலங்கை வாழ் மக்களுக்கு தெரியும் இன்றுக்கு இன்றைய என்ன நாள் என்று சொல்லி. இதை நான் இன்னொரு காணொளியாக நான் சிங்கள மொழியிலும் போடுவேன். யாரும் கமெண்ட் எழுதாதீர்கள், இதை போய் சிங்களவர்களுக்கு சொல்லு என்று சொல்லி எழுதாதீர்கள். இதை சிங்கள மொழியிலும் நான் போடுவேன். இன்று இலங்கையின் சுதந்திர தினம், எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம். எல்லாரும் சுதந்திர தினத்தை கொண்டாடுறார்கள். சிங்கக்கொடி பறக்கின்றது. அருமை, நல்லம். எப்படி சுதந்திரமாக நாடு இருக்குது என்பதை என்னுடைய அறிவுக்கு எட்டிய அளவுக்கு தெரியவில்லை. காரணம், இலங்கை தாயகத்திலே உள்ள பாதி மக்கள் பல வெளிநாடுகளிலே வெள்ளையர்களிடம் வேலை செய்கிறார்கள், சம்பளம் வாங்குகிறார்கள். இந்த நாட்டிலே உள்ள பாதி தலைவர்கள் வெளிநாட்டவன்கிட்டே, வெள்ளையர்கள்கிட்டே, அமெரிக்காக்காரன்கிட்டே கையேந்தி நிற்கிறார்கள், எனக்கு டொலர் கொடு என்று சொல்லி. அப்போ அதுக்கு வெள்ளைக்காரனே இந்த நாட்டை ஆண்டு இருக்கலாம் அல்லவா? வெள்ளைக்காரனிடமிருந்து நாட்டை மீட்டோம் என்று நினைக்கக்கூடிய இந்த நாட்டு தலைவர்கள், இந்த நாட்டு தலைவர் என்று சொல்லுவது சிங்கள தலைவர்கள், தமிழ் தலைவர்கள், அதேபோல் பௌத்த தலைவர்கள், ஹிந்து தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர்கள், முஸ்லிம் தலைவர்கள். ஏன் நான் இதை சொல்லுகின்றேன்? இரண்டு மொழி, தமிழ், சிங்களம். அதை தாண்டி நாலு மார்க்கங்களையும் பின்பற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அல்லவா? இந்த தலைவர்கள், தமிழ் தலைவர்கள், சிங்கள தலைவர்கள், நான்கு மதத்தை பின்பற்றக்கூடிய தலைவர்கள் இந்த நாட்டை மீட்டெடுத்தோம் என்று இன்றை கொண்டாடுகிறார்கள். நான் நினைக்கின்றேன், அன்பு இளம் சமுதாயமே, நினைத்து பாருங்கள். பாதி மக்கள் வெள்ளக்காரனிடம் போய் வேலை செய்து அவனிடம் சம்பளம் வாங்கி நாட்டுக்கு டொலர் அனுப்புகிறார்கள். இங்கே பாதி தலைவர்கள், நான் மக்களுக்கு தலைவன் என்று சொல்லுபவர்கள் ஒவ்வொரு நாடாக போய் பிச்சை எடுக்கின்றார்கள், என் நாட்டை காப்பாற்றுவதற்கு எனக்கு டொலர் கூடு என்று சொல்லி. எங்கே சுதந்திரம்? அப்பொழுது இந்த நாடு இதைவிட வெள்ளக்காரன் கையிலே இருந்திருந்தால் இன்று நாங்களும் சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம். நாளை பிறக்கும் குழந்தையும் சிறப்பாக சந்தோஷமாக வாழ்ந்திருக்கும். எங்களுடைய பாஸ்போர்ட் ஐடியும் உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு அது இல்லை. பாவம், என்ன விதியோ, வெள்ளக்காரன் இந்தா என்று கொடுத்து விட்டு போய்விட்டான். போகும்போது அவன் இந்த நாட்டிலே பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி வைத்து விட்டு போய்விட்டான்.
இதுதான் உண்மை. பல வரலாறுகளை நானும் பேசுவேன், பல விடயங்களை நானும் பேசுவேன். ஆனால் பேச முடியாது, பேசக்கூடாது. நான் பேசினால் எனக்கும் இனவாத முத்திரையை குத்தி விடுவார்கள். என்னையும் ஒவ்வொரு அமைப்பை சேர்ந்தவர் என்று சொல்லுவார்கள். எதற்கு வம்பு? இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டும். இந்த நாட்டிலே எங்கே சுதந்திரம் இருக்கின்றது? யாரு சுதந்திரமாக இருக்கின்றார்கள்? எங்கே சென்றாலும் அடக்குமுறை. சில இடங்களுக்கு நாங்கள் சென்றாலே மரியாதை இல்லை. நாங்கள் சென்றாலே இந்த வேலையை செய்து கொள்ள முடியவில்லை. இந்த நாடு எங்கே சுதந்திரம் அடைந்திருக்கின்றது? இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததாக இருந்திருந்தால் வெள்ளக்காரன் இருந்ததை விட இந்த நாடு இன்று இன்னைக்கு வல்லரசு நாடாக மாறி இருக்க வேண்டும். வெள்ளக்காரனிடம் கையேந்தாமல் இருந்திருக்க வேண்டும். அப்பதான் இந்த நாடு சுதந்திரம் பெற்ற நாடாக இருந்திருக்கும். இன்றும் இந்த இந்த நாடு இன்னும் வெள்ளையர்கள் கையில் தான் இருக்கின்றது. அவர்கள் தான் ஆட்டி வைக்கின்றார்கள். வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டுக்கு வரவில்லை என்றால் டாலர் கிடையாது. நம் நாட்டவர்கள் அந்த நாட்டிலே போய் வேலை செய்யவில்லை என்றால் டாலர் கிடையாது. நம்ம நாட்டு தலைவர்கள் ஒவ்வொரு நாடாக போய் பிச்சை எடுக்காமல் இருந்தால் டாலர் கிடைக்காது. அப்பொழுது இந்த நாடு இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது டாலரால தானே. இங்கே எங்களுடைய மலையக மக்கள் கொழுந்து பறித்து வெளிநாட்டுக்கு கொழுந்தை அனுப்பி தேயிலையை அனுப்பி அங்கிருந்து டாலர் கொண்டு வந்தாதான் இந்த நாடு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நாடு டாலர் இல்லாமல் ஓட மாட்டேங்கின்றது. அப்ப டாலர் தேவை. டாலர் யார் கொடுக்க வேண்டும்? அமெரிக்காக்காரன் கொடுக்க வேண்டும், வெளிநாட்டவர்கள் கொடுக்க வேண்டும். அப்பொழுது இந்த நாடு இன்னும் இயங்குகின்றது வெளிநாட்டவர்களுடைய பணத்தினால். அப்போ எங்கே சுதந்திரம்? மக்கள் சுதந்திரமாக இருக்கின்றார்களா? மக்களுக்கு இந்த நாட்டிலே சட்டம் சரியான முறையில் செயல்படுகின்றதா? பாதுகாப்பு செயலகம் சரியான முறையில் செயல்படுகின்றதா? நியாயத்தின் ஊடாக செயல்படுகின்றதா? சட்டத்தை சரியாக நிலைநாட்டுகின்றார்களா? தான் பெற்ற மார்க்கத்தை சரியான முறையில் படித்து அதன் ஊடாக இந்த நாட்டில் எல்லாரும் தன்னுடைய சேவையை செய்கிறார்களா? படித்த பட்டதாரி என்று சொல்லுகின்றார்கள், கிடைத்த பட்டத்திற்கு சரியான முறையில் சேவை செய்கின்றார்களா? மக்கள் வடக்கிலே சுதந்திரமாக இருக்கின்றார்களா? கிழக்கிலே சுதந்திரமாக இருக்கின்றார்களா? கொழும்பிலே சுதந்திரமாக இருக்கின்றார்களா? மலையகத்திலே சுதந்திரமாக இருக்கின்றார்களா? இல்லையே. மலையக மக்கள் இருநூறு முன்னூறு வருடங்களாக மூன்று அறையில் லயன் அறைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கஷ்டப்பட்டு. அவர்களுக்கான ஒரு சரியான ஒரு சம்பள ஊழிய பணத்தை கூட இந்த நாட்டிலே கொடுக்கவில்லை எந்த தலைவர்களும்.
தமிழ் தலைவர்களும் அவர்களை ஏமாற்றினார்கள், சிங்கள தலைவர்களும் அவர்களை ஏமாற்றினார்கள். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள், வேற எதுவும் தேவையில்லை. மலையக மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். தனக்காக ஒரு வீட்டு பத்திரம் கூட கிடையாது அவர்களுக்கு. தனக்கான ஒரு ஒரு பர்ச்சேஸ் காணி கூட அவர்களுக்கு கிடையாது. ஆனால் முன்னூறு வருடம் எத்தனை தலைமுறைகள் இந்த நாட்டுக்கு கொழுந்தை பறித்து தேயிலையை அனுப்பி டொலர் கொண்டு வந்து கொடுத்தார்கள். எங்கே சுதந்திரம்? எங்கே சுதந்திரம்? முழுக்க முழுக்க வஞ்சகம், பொறாமை, போட்டி, அடுத்தவர்களை மிதித்து வாழ வேண்டும், அடுத்தவனை அடிமைப்படுத்தி வாழ வேண்டும், என்னுடைய மார்க்கம்தான் முதன்மையானது, நான் தான் இந்த நாட்டில் பெரும்பான்மை, எப்படியெல்லாம் நினைத்து கொண்டு நாட்டு தலைவராக இருக்கலாம், அதற்கு கீழே உள்ளவர்களாக இருக்கலாம், சமய தலைவர்களாக இருக்கலாம், புத்திஜீவிகளாக இருக்கலாம். இன்று மட்டும் பாடுகிறார்கள் சுதந்திர தினத்தன்று தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் சேர்ந்து சைவர்களும் பௌத்தர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதற்குரிய கலாச்சார உடைகளை அணிந்து கையிலே ஒரு சிங்கக்கொடியை கொடுத்து ஆடலும் பாடலும் போட்டோவும் பத்திரிகைகளிலும் நாமெல்லாம் ஒரு தாய் மக்கள், நாமெல்லாம் ஒரு நாட்டில் வாழ்பவர்கள் என்று வெறுமனமே பத்திரிகைக்கும் யூடியூப்புக்கும் மீடியாவில் வரக்கூடிய நியூஸ்க்கும் செய்திகளுக்குமாக மட்டுமே இது முடக்கப்பட்டிருக்கின்றது. எங்கே சுதந்திரம்? எந்த இடத்தில் சுதந்திரம் இந்த நாட்டிலே மக்களுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, இலங்கை தாயகத்திலே இன்னும் சுதந்திரம் கிடைக்கவில்லை. அது சுதந்திரம் கிடைக்குமா என்று தெரியவில்லை. இலங்கை மக்களுக்கு சுதந்திரமாக வாழ கிடைக்குமா என்றும் தெரியவில்லை. அதிகமாக இந்த நாட்டின் எந்த தலைவர்களையும் நம்பாதீர்கள். நம்பி நம்பி நாங்கள் இன்று இந்த நிலையில் இருக்கின்றோம். சில நேரங்களில் துறவரம் சென்ற எங்களுக்கு கூட இந்த சமுதாயத்திலே பார்க்கும் போது எங்களுக்கு கூட மன நிம்மதி கிடையாது, மன ஆறுதல் கிடையாது. மக்களுடைய கஷ்டங்களை பார்க்கும் போது என்ன செய்வது, இதுவும் கடந்து போகும், இனிமேலும் நன்மைகள் வரும் என்று நினைத்துதான் பயணிக்க வேண்டியதாக இருக்கின்றது. மீண்டும் சொல்லுகின்றேன், இன்னும் வெளிநாட்டவனின் பணத்தில் தான் இந்த நாடு இயங்குகின்றது. பாதி பேர் வெளிநாட்டிலே வேலை செய்து சம்பளத்தை எடுத்து இந்த நாட்டுக்கு அனுப்புகிறார்கள். பாதி நம் தலைமைத்துவம் வெள்ளக்காரனிடம் கையேந்தி நிற்கின்றது, எனக்கு டொலர் கொடு என்று. ஆனால் <clears throat> அறிவில்லாமல் வெக்கம் இல்லாமல் இருக்க பணத்தையும் செலவழித்து சுதந்திர மாநாடு என்று சொல்லி ஒரு மாநாடை உருவாக்கி அதிலே கலாச்சாரங்கள் உடையதாக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து கதிரையில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கின்றார்கள். எவ்வளவு அறிவில்லாத ஒரு சமூகம். என்ன இன்னும் பேசலாம், ஆனால் எங்களை பேசுவதற்கு எந்த மீடியாவுக்கும் எடுக்க மாட்டார்கள். காரணம், நான் கேட்கும் கேள்விக்கு பதில் கிடையாது. ராகுல தேரரும் கத்தி மேல் நிற்கின்றார். நன்றி.